விவசாயம் பார்க்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தரக்காரிலேயே ஒரு நல்ல தரக்காரி, அதாவது பூசணிக்காய். நாம் இன்றைக்கி இந்த பூசணிக்காயை எப்படி சாகுபடி செய்கிறதுன்னு நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் யாராவது விவசாயம் பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம வந்து விவசாயத்திலேயே அதிகமாக லாபத்தை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தரக்காரி தான் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கணும். எந்த வெள்ளாமை வச்சாலுமே மெயினாக நம்ம வந்து அதிகமாக தரக்காரி தான் நம்ம வந்து சாகுபடி செய்யணும். இதில் பார்த்தீங்க, எதுக்கு தரக்காரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மி நாள் தான். இப்போ வந்து சோளம் ஆகட்டும், மக்காசோளம் ஆகட்டும், வேறு கரும்பு, நெல் இதெல்லாம் எடுத்துட்டாவே அதிக 4 மாதத்துக்கு மேலே தான் நம்ம வந்து கைக்கு சேரும். ஆனால் இந்த தரக்காரி, வெங்காயம், இந்த மாதிரி பூசணிக்காய், இந்த மாதிரிலாம் தரக்காரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வந்துடும். 2-1 மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து வருமானத்தை தரும். பூசணிக்காய் சாகுபடி செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காட்டை நல்லா ஓட்டி லொட்டா ஓட்டர் அடித்து வச்சுக்கணும். ட்ரிப்பு காடாக இருந்தால் லொட்டா ஓட்டர் அடித்து அப்படியே ஓஸ் இழுத்து விட்டு நம்ம வந்து 6 அடிக்கு ஒரு விதை நட்டாவே போதும். 8 அடிக்கு ஒரு ஓஸ் இழுத்து விடணும். நம்ம விதை வந்து 6 அடிக்கு நடணும். ஓஸ் வந்து 8 அடிக்கு நம்ம வந்து ஓஸு லென்த்து அப்படியே இழுத்து விட்டு அந்த ஓஸுக்கு 6 அடிக்கு ஒரு விதை நட்டால் போதும். அதிகமாக நம்ம வந்து இதிலெல்லாம் முட்டொலி போட தேவையில்லை. அப்படியே லொட்டா ஓட்டர் அடிச்சு விட்டு செடி மேலே எடுத்து கொடி எதுவுமே கட்ட தேவையில்லை. அப்படியே பெட்டு மாதிரி அப்படியே விட்டுறலாம். அதிகமாக ஈல்டு வரும் பூசணிக்காய். நம்ம வந்து சிரமம் அதிகமாக எடுத்துக்க தேவையில்லை. ஒரு ஈஸியான எல்லாமே இதை நீங்கள் எல்லாருமே சாகுபடி செய்யலாம்.